யாரிடமும் உடனடியாக பழகாமல் ஆனால் பழகிவிட்டால் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுடன் பழக்கத்தை தொடர்ந்துகிட்டே இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் பொதுவாகவே அவங்க எல்லா இடத்துலையும் அமைதியாக தான் இருப்பாங்க ஒரு வேகமாக பேச மாட்டாங்க கலகலப்பாக பேச மாட்டாங்க அமைதியான ஒரு தான் இருப்பாங்க கோபம் மட்டும் டக்குன்னு வரும் அமைதியாக இருக்காங்களே அப்படின்ற மாதிரி நம்ம அவங்கள அதை மாதிரி எடை போட முடியாது பேசலன்றதுக்காக அவங்க பேசாமல் இருக்கவும் போகிறதில்லை எப்போயாவது ஒன்று ஒரு வார்த்தை பேசுனாலும் அப்படியே நறுக்குன்னு பேசுவாங்க அப்படிப்பட்டவர்கள் சிம்மராசி தெளிவாக சிந்தித்து பேசுவாங்க எடுத்தான் கவுத்தன்னு எதுவும் பேச மாட்டாங்க என்ன பேசணுமோ அதை அப்படியே அழகாக பேசுவாங்க யாருக்கு அது கரெக்டாக வலிக்கணுமோ அதை வலிக்கிற மாதிரியும் பேசுவாங்க அந்த மாதிரியான திறமைகள்லாம் இவங்களுக்கு இருந்தாலும் பலர் இதை விரும்ப மாட்டாங்க இவங்க என்ன இப்படி எருத்தறிஞ்சு பேசுகிறாங்க என்ன கோபமாக பேசுகிறாங்க இவங்க எப்பயுமே தலகனை பிடிச்சவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்களையும் சூழ்நிலையும் உருவாக்கி விட்டுருவாங்க ஆனால் சிம்மராசிக்காரர்கள் நியாயத்திற்கு சொந்தக்காரர்கள் எப்பயுமே நியாயமாக இருக்கணும் எந்த விதத்திலும் தவறு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க அந்த மாதிரியெல்லாம் பேசுறது நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க சிம்மராசிக்காரர்களோட பழகினாங்கன்னா புரிஞ்சுக்கிட்டவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் ஏன்னா சிம்ம ராசிக்காரருடன் பழகுவதால் அவங்க பழகிறவங்களையே மேலே ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டுட்டு போவாங்க அவங்களால நிறைய பேர் வாழ்ந்தவங்க தான் இருக்காங்க ஒரு ஆள் கூட கெட்டு போயிருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு இவங்க நியாயத்திற்கு சொந்தக்காரர் ஏ கூட இருந்தால் எல்லாரும் தான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு உறுதியான மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் அதே போல் சிம்ம ராசிக்காரர்கள் அமைதியாக இருக்கிறாங்கன்னா அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அதுக்கு சரியான தீர்ப்பு கொடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம் அந்த மாதிரியான குணமும் உங்ககிட்ட இருக்குது அமைதியாக நிற்பாங்க அப்போ அவங்க மூளைக்குள்ளே ஏதோ விஷயத்த கணக்கு போட்டுகிட்டே இருப்பாங்க எது சரி எது தப்பு இங்கே என்ன நடக்க போகுதுன்ற சிந்தனை எல்லாமே தெளிவான திட்டங்களை ஆட்களும் சிம்ம ராசி தான் இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இப்போ கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க சூரியன் புதன் குரு இவங்க மூணு பேரும் சேர்ந்து மேஷ ராசியிலிருந்து ஒன்பதாவது இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கறாங்க செவ்வாய் எட்டாம் இடத்திலிருந்து பார்க்கறார் அதாவது மீன ராசியிலிருந்து உங்க ராசியை பார்க்கறார் சுக்கிரன் பத்தாவது இடத்திலிருந்து பாக்குறார் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார் சனி பகவான் ஏழாம் இடமான கும்பத்திலிருந்து வக்ர கு வக்கரமா பாக்கிறார் வக்கர சனியாக இருக்கார் அதே போல ராகுவும் மீனத்தில் எட்டாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பாக்குறார் கேது கண்ணியில் இருந்து இரண்டாம் இடத்துல இருந்து பார்க்குறார் இந்த இரண்டாம் இடம் பார்வை வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க என்ன பேசும்பொழுது மட்டும் ஜாக்கிரதையா பேசுற மாதிரி இருக்கு மிச்சம் எல்லாமே உங்களுக்கு கிரக நிலவரங்கள் அனைத்துமே ஒரு சரியான தான் இருக்குது சிம்ம ராசிக்கு ராசிநாதனே சூரிய பகவான் தான் சூரியன் தான் உங்கள் ராசிநாதன் அப்படி இருக்கும் பொழுது ராஜாவை போல் வாழக்கூடிய சூழ்நிலை அமைப்புகள்லாம் பல பேருக்கு ஏற்பட்டிருக்கு எல்லா இடத்துலையும் அவங்க தான் முன்னாடி நிற்பாங்க கம்பீரமான தோற்றம் பேசும்பொழுது கரெக்டாக தெளிவாக பேசுவாங்க அடித்தா போல் இருக்கும் பேச்சு ஒன்று ஒன்று அடித்தா மாதிரி பேசுகிறான்னு சொல்லுவாங்க அதை போல் பேசுவாங்க கட் அண்ட் ட்ரைட்டாக இருக்கும் எதுக்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் செஞ்சது தப்பு தான் அப்படிங்கிற ஒரு நேர் குணத்தோடு பேசக்கூடியவர்கள் இது வந்து ரா ராசிநாதன் சூரிய பகவான் இவங்களுக்கு அப்படி ஒரு அமைப்பில் இருக்கார் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்குதுங்க தொழில் வளர்ச்சி இருக்குது செல்வ செழிப்பு இருக்குது அந்தஸ்து இருக்குது கௌரவம் இருக்குது ஏன்னா இந்த கௌரவம்லாம் இவங்க ரொம்ப பார்ப்பாங்க ரொம்ப பிரசிச்சு பார்ப்பாங்க ஏன்னா யாராவது ஏதோ ஒன்று சொல்லிட்டா அது நம்மளால் கஷ்டமாகிடும் தாங்கிக்க முடியாதுங்கிற எண்ணத்தில் ரொம்ப கௌரவமாக நிற்பாங்க கௌரவத்திற்கு சொந்தக்காரர்களாக நிற்பாங்க ரொம்ப மாற்றத்திற்கு எல்லாத்துக்கும் வழிவகை செய்வாங்க ஏற்கனவே போட்டுக்கிட்டு போன பாதையில் அவங்க நடக்கவே மாட்டாங்க இவங்க ஒரு பாதை போட்டு தான் வைப்பாங்க அது நல்ல பாதையாக இருக்கும் வெற்றி எளிமையை அடைகிற மாதிரியான அமைப்பெல்லாம் இவங்க தேடி கொடுப்பாங்க சூரிய பகவான் இவங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க செய்யும் செயல் எல்லாம் சிறப்பாக இருக்கும் வெளியூர் பயணம் ஏற்படும் வெளிநாடு பயணம் ஏற்படும் மாற்றத்திற்கான காலகட்டத்தில் தான் இப்போ வந்து உங்களுக்கு இருக்குது நாள் வரைக்கும் எவ்வளவோ கஷ்டம் எவ்வளோ பிரச்சனைகள் தேவையில்லாத வீண் விரயங்கள்லாம் நிறைய விரயம் பண்ணவங்க நிறைய பேர் சிம்மராசியில் பணத்தை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் செலவு பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க பேக்கெட்டில் இருக்கா எடுத்து எடுத்து செலவு பண்ணிகிட்டே இருந்துருப்பீங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிதல் ஏற்பட்டுடும் பணத்தை ஏன் செலவு பண்ணோம் எதுக்கு செலவு பண்ணணுன்ற மாதிரியான எண்ணங்கள் வந்து அதை சரி பண்ணிக்க முயற்சி பண்ணிக்கக்கூடிய காலகட்டத்துக்கு உங்களுக்கு சூரிய பகவான் உற்சாகத்தை கொடுக்குறாரு அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க வேலையெல்லாம் சிறப்பாக இருக்கும் செய்கிற தொழில் சிறப்பாக இருக்கும் அதே போல் வேலையில் புது முயற்சி எதா பண்ணலாமா பண்ணலாம் தைரியமாக இறங்கி பண்ணலாம் தப்பு கிடையாது இப்போ இருக்கக்கூடிய நேரத்துக்கு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு கடன்லாம் அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும் தலைக்கு மேலே கடன் இருக்குங்க என்ன பண்ணுறதுனே தெரியலங்க இதுவே எனக்கு டென்ஷனாக நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ மாறுதல் ஏற்படுது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான சரியான அமைப்பை குரு பகவான் கொடுக்கிறார் கடன் குறைஞ்சிரும் கணவன் மனைவி இடையே இது நாள் வரையும் இருந்து வந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்துடும் காரணமே இல்லாமல் கோச்சிக்கிட்டு இருந்துருப்பீங்க காரணம் ஒரு காரணமும் இருக்காது அது ஒரு பெரிய விஷயங்களும் கிடையாது தேவை இல்லாததுக்கெல்லாம் சின்ன சின்னதாக கோவப்பட்டு பெரிய இடத்துல போய் நிற்கும் இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சமாதானத்துக்கு வரும் ரெண்டு பேருக்குள்ளேயே பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும் நல்லபடியாக பேசுவீங்க நிறைய விஷயங்களை பேசி அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க காலத்தை வந்து இப்போ நல்ல காலமாக மாற்றி அமைச்சுக்குவீங்க குழந்தைகளால் மரியாதை ஏற்படும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் படிக்கக்கூடிய பிள்ளைகளால் மரியாதை ஏற்படும் தாய் தகப்பனுக்கு மரியாதை ஏற்படும் ஆயுள் தீர்க்க உரு உருவாகுதுங்க அதே போல் நோய் நொடி இருந்து இவ்வளோ நல்லா ஏதோ ஒரு உடம்புக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பாக வந்துடும் உடம்பெல்லாம் சரியாயிடும் தேக ஆரோக்கியமாக இருப்பீங்க மனசுக்குள்ளே ஒரு தெம்பு கிடைக்கும் இதை சூரியனும் குரு பகவானும் சேர்ந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நிறைய கருத்துக்களை தெரிவிக்கிற மாதிரி உங்களுக்கு ஆலோசனை வந்துக்கிட்டே இருக்கும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான புத்திக்கு நிறைய செய்தி அதுவாக வரும் இயற்கையான ஒரு அமைப்பாகவே உங்களுக்கே வந்து தோண ஆரம்பிச்சிடும் நிறைய விஷயங்கள் நீங்கள் கெதர் பண்ணுவீங்க உங்களுக்கே புரிதல் ஏற்படும் அந்த மாதிரி அமைப்பை புதன் பகவான் கொடுக்குறார் நிறைய சிந்திப்பீங்க எல்லாரும் ஒரு யோசனை வருதுன்னா உங்களுக்கு மட்டும் தனி யோசனை வரும் இதுலேருந்து இப்படி பண்ணால் இது சீக்கிரம் கிடைச்சிரும் இதை சீக்கிரம் பண்ணலாங்கிற மாதிரியான புத்திசாலித்தனம் அதிகமாக ஏற்படக்கூடிய இடத்துல புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும் ஆனால் நீங்கள் நினைக்கணும் அதுதான் இப்போ நான் உயரம் உயரம் பறந்துக்கிட்டே இருக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக பறந்துடலாம் நீங்கள் அதே இடத்துலையே இருந்துக்கிட்டு அதைய பற்றியே யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது மேலே நோக்கி செல்வதற்கான உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும் அதனால் முன்னேறத்திற்கான காலங்கள் இருக்குது இப்போ சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்குது சுக்கிரன் உங்களுக்கு உச்சத்தில் இருக்காருங்க இது நல்ல மாற்றங்க இதுவும் இவரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு இப்போ இதனால் வரைக்கும் எவ்வளவோ பாடுபட்டதுக்கு தான் இப்போ எல்லாம் நான் கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிருச்சு நிறைய கஷ்டம் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அதற்கு வாடி இன்னும் இரண்டு மடங்கு உங்களுக்கு நன்மை ஏற்பட போதுங்க எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ வருத்தம் மனசங்கடங்கள் தாழ் மனப்பான்மை மற்றவங்க முன்னாடி வந்து க கூலி குறுகி நின்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க என்ன தான் சிம்மராசியாக இருந்தாலும் சில இடங்களில் வயதிற்கு போல் பிரச்சனைகள் இருந்துச்சு ஒரு இடத்துல அமைதியாக போக வேண்டிய சூழ்நிலலாம் இருந்திருக்கும் தப்பே பண்ணாம சில இடங்களில் தண்டனை அனுபவித்தவங்களாம் இருப்பாங்க இப்போ எல்லாம் மாறிடும் நீங்கள் வைத்தது தான் சட்டமாக போகுது அந்த அளவுக்கு உங்களுக்கு தெளிவான ஒரு எண்ணங்களை கொடுக்க போதும் சுக்கிரன் உங்களுக்கு மாற்றம் தாங்க நீங்கள் எது பேசினாலும் சரியாக இருக்கும் சுக்கிரனால் உங்களுக்கு மரியாதை ஏற்படும் திடீர் பொருளாதார வரவு கிடைக்கும் பேர் புகழ் கிடைக்கும் எதெல்லாம் எதிர்பார்த்துருந்தீங்களோ அதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதே போல் ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படிங்கிற யோசனையில் இருந்தீங்கன்னா இப்போ வாங்கிடுவீங்க வண்டி வாகனங்கள் வாங்கிடலாம் உங்களுக்கு விருப்பப்பட்ட பொருட்கள் ஓரளவுக்கு உங்கள் மனது நிம்மதி கொடுக்க வேண்டியது ஒரு சிலர் ஆடம்பரமாக இருக்கணும்னு கூட நினச்சிருப்பாங்க அந்த மாதிரியான அமைப்பு கூட இப்போ ஏற்படும் அதெல்லாம் தன்னால் வரும் முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும் எதா பேசும்பொழுது சிரிச்சுக்கிட்டே பேசுவீங்க உங்கள் முகத்தில் ஒரு சிரிப்பு வருதா அப்படின்னு மற்றவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு உன்னகையோட இயல்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் ஏன்னா விரக்தி கோபம் சண்டனும் பொழுது உங்கள் முகத்தில் அது இருந்துச்சு இவ்வளோ நாளாக டென்ஷனாக இருந்திருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க நீங்களே உங்களை சமாதானப்படுத்திக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்கிறாரு எந்த செயல் செய்தாலும் அதில் நியாயமாக இருக்கிறதா மாதிரி நீங்கள் நினச்சாலும் அதே அளவுக்கு உங்களையும் நீங்கள் நினச்சி பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க நீங்களும் சரியாக இருக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் உங்களுக்கான வாழ்க்கையை வாழணுன்ற எண்ணத்தை இப்போ சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார் அதே போல் ராகுவும் செவ்வாயும் சேர்ந்து எட்டாவது இடத்துல உங்கள் ராசியை பார்க்குறாங்க எட்டாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாங்க செவ்வாய் நீச்சக்கதியில் இருக்கார் உங்கள் வாழ்க்கையில் இப்போ மறைமுக எதிர்ப்புக்கள்லாம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கான காலகட்டத்தில் இருக்குது எந்த காரியம் செய்தாலும் பாதையில் நிற்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ இருக்கு அதுக்காக உஷாராக இருந்தால் மட்டும் போதும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் ஏற்கனவே நிறைய நடந்துடுச்சுங்க மறுபடியும் இப்படியா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்லாம் யோசிக்காதீங்க அதனால் நடந்து தான் ஆகணும்னு கிடையாது இப்படி ஒரு கிரக நிலவரம் இருக்குது ஆனால் அது நடக்கும்னு உறுதி கிடையாது அதை நடக்காமல் பார்த்துக்கிறது உங்கள் கையிலையும் இருக்குது முடிந்த வரைக்கும் ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதை தொடர்ந்து பண்ணுங்கள் நீங்களாம் ஒரு முடிவுக்கு வர நீங்கள் அதை தோத்து போய்டுன்ட்டு கடைசி வரைக்கும் போராடி பாருங்கள் உங்களுக்கான வெற்றி உறுதியாக இருக்குதுங்க அதே போல் இப்போ வந்து இடம் வாங்குறது இடம் விற்கிறது அந்த மாதிரி இருக்குதுன்னா கொஞ்சம் பார்த்து ஆலோசனை பண்ணி செய்யுங்க ஏன்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் கொஞ்சம் அதில் பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது சிக்கல்களை ஏற்படுத்தி விட்டுருவாரு அதே போல் சொத்து பிரிக்கிற விஷயங்களாக இருந்தால் பூர்வீக சொத்து ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது இருந்தால் இப்போ வரும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு போய் கேட்காதீங்க இப்போ பிரச்சனை ஏற்பட்டுடும் கொஞ்ச காலம் அமைதியாக இருங்க மாறுதல் ஏற்பட்டுடும் உங்களுக்கான சொத்துக்கள் வருவதற்கான காலகட்டம் வரும்பொழுது தன்னால் வந்துடும் இப்போ போய் பேசுவோம் இப்போ எதா பண்ண பார்ப்போம் அப்படிங்கிற எண்ணெல்லாம் வரும் வந்தாலும் நீங்கள் அதுக்கு ஈடு கொடுக்கவே கூடாது ஏன்னா செவ்வாய் இப்படி இருக்கும் பொழுது பெரிய பெரிய பிரச்சனைகளை ஈடுத்து விட்டுருவார் அது வந்து ஒரு பெரிய சண்டையிலையோ தகராறுலேயோ போய் முடியும் பொழுது உங்கள் மனம் சங்கடப்படும் நாள் வரைக்கும் ரிலாக்ஸாக இருந்தீங்க யாருக்கிட்டேயும் எந்த இதுவும் இல்லாமல் நிம்மதியாக இருந்துக்கிட்டு இருந்த அந்த மனசும் இன்னும் கெட் கெட்டு போகிற அளவுக்கு உங்களுக்கு செவ்வாய் பகவான் பிரச்சனையை கொடுத்துருவார் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக போங்க ஏன்னா பார்த்து நிதானமாக செல்ல வேண்டிய இடத்துக்கு நீங்கள் இருக்கிறீங்க எடுத்த கௌத்தன் எந்த வார்த்தைகளையும் விட்டுறாதீங்க பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க ராகுவால் பார்த்தீங்கன்னா பொருளாதார லாபம்லாம் இருக்குதுங்க பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் இருக்குது மனசுக்குள்ளே ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார் உங்களுக்கு நாம் இதை சரியாக செய்வோமா இதனால் இருக்கே பிரச்சனை ஆகிடுதே இவங்க வராங்களே இவங்க வந்தால் நம்மளுக்கு ஏதா பிரச்சனை அம்ற மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்களே நீங்கள் சந்தேகப்படக்கூடிய இடத்துக்கு வந்துடுவீங்க குடும்பத்திலேயும் அந்த மாதிரியான அமைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அவங்கவுங்களுக்கு நல்லது தான் செஞ்சுருப்பாங்க அது புரிதல் இல்லாமல் சில இடங்களில் உங்களுக்கு வந்து தவறான எண்ணங்கள் ஏற்பட்டுடும் எல்லாம் நமக்கு தான் துரோகம் பண்ணுறாங்களோ நமக்கு தப்பு பண்ணுறாங்களோன்ட்டு அதெல்லாம் யாரையும் யாருக்கும் எதுவும் பண்ணிட மாட்டாங்க அது உங்களுக்குலாம் யாரும் பண்ண மாட்டாங்க ஏன்னா உங்கள் குணம் அப்படிப்பட்ட குணம் நல்ல குணத்துக்கு சொந்தக்காரங்க உங்கள் கூட இருக்கணும் தான் ஆசைப்படுவாங்க சில சமயங்களில் அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரியான ராகுவால் கொஞ்சம் மனசை வந்து நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க யாரையும் சந்தேகப்படாதீங்க அவ்வளோ சீக்கிரம் தப்பு முழுசாக அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சு இல்லை அதை உணர ஆரம்பிச்சாதான் தான் நீங்கள் அதை பார்க்கணும் எடுத்தங்கவுத்தன் எதுவும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்காருங்க அதாவது கும்பத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு உறவுகளால் பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க சொந்தக்காரங்களெலாம் இருக்கிறாங்களே உங்களை தேவை இல்லாமல் வம்பு வழக்க போடுறது இல்லையா அவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் சந்தை சச்சரவு கணவன் மனைவி இடையே தேவையில்லாத வம்பெல்லாம் செய்கிறதெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது பிரித்து விட பார்ப்பாங்க கணவன் மனைவியே சேர்ந்து தானே இவ்வளோ பிரச்சனை எங்களுக்கு நீங்கள் தொல்லை கொடுக்குறீங்க உங்களை பிரித்து விட்டுட்டா அப்படிங்கிற எண்ணெல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது ஏன்னா சிம்ம ராசியுடன் சேர்ந்து இருக்கும் துணை வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால சிம்மராசி இன்னும் பலமாக இருப்பாங்க அதனால் பிரித்து விட்டுட்டால் இவங்க இல்லாமல் போயிடுவாங்க காணாமல் போயிடுவாங்கன்னு நிறைய பேர் இன்னமும் அந்த எண்ணத்திலேயே உங்களுடன் பழகுவாங்க கணவன் மனைவியிடையே மூட்டி விட்டுருவாங்க மாற்றி மாற்றி சொல்லி தப்பாக தகவலை பரப்பி தவறான எண்ணங்களை ஏற்படுத்தி விட்டுருவாங்க முடிந்த வரைக்கும் யார் எது சொன்னாலும் கேட்கக்கூடாது புரிதல் இருக்கணுங்க கணவன் மனைவியிடையே ஒற்றுமையும் இருக்கணும் புரிதலும் இருக்கணும் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் ஆனால் நமக்கு யாருன்னு தெரியும் இல்லையா வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தமே அதுதான் அந்த அர்த்தத்தை மற்றவர்கள் நமக்கு உணர வைக்கவே கூடாது நம்ம உணரணும் அதனால் அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக தான் இருந்தாகணும் கணவன் மனைவியிடையே நடுவில் யாரையும் உள்ளே விடாதீங்க இது உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படி தான் இருக்குது அதே போல் கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கு பஞ்சாயத்து அது மாதிரியான வர வாய்ப்புகளும் இருக்குது உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லை பொருளாதார மாற்றம் சரியாக இருக்குது நல்ல பண வரவு இருக்குது தொழில் வளர்ச்சி இருக்குது எல்லாம் இருக்குது இந்த உறவுகள் மூலமாக பல சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை மட்டும் சனி பகவான் கொடுக்குறார் பேசும்பொழுது ஜாக்கிரதையாக பேசுங்க உறவுகளுக்கு என்ன எல்லை இருக்கோ அந்த எல்லை நிக்க நிற்க வச்சுருங்க உள்ளே விடாதீங்க முடிந்த வரைக்கும் கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ளே மூணாவது நபர் நிச்சயமாக வர விடவே விடாதீங்க உங்களுக்குள்ளே நாளைக்கு ஒன்றா சேர்ந்துக்கலாம் ஆனால் சேர விடாத வாய்ப்பை கடைசி வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க உங்களை சேர்த்தே விட மாட்டாங்க அதனால் முடிந்த வரைக்கும் இந்த எச்சரிக்கையோடு நீங்கள் செயல்படுறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது அதே போல் தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கு ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது நோய் நொடியெல்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது எவ்வளோ பேருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் சரியாயிடும் ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவு கெடைச்சிரும் நமக்கு என்ன பிரச்சனைன்றதுன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் என்ன பிரச்சனைனே தெரியாமல் நிறைய ஹாஸ்பிட்டல் போய் கஷ்டப்பட்டவங்களாம் நிறைய பேர் இப்போ எனக்கு இதுதான் இது சாதாரண விஷயந்தான் இதுக்கு நான் பயப்பட தேவையில்லைன்ற எண்ணெலாம் ஏற்பட்டுடும் சனி பகவான் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க தாய் தந்தை உறவுகள் உங்களுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அதே போல் அவங்க தட்டி கொடுப்பாங்க பிரச்சனை வேண்டான்ற அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க நியாயத்தை சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்துடுவாங்க இதெல்லாம் நல்ல மாற்றம்தான் இந்த மாற்றத்தை நீங்கள் உணர்ந்து செயல்பட்டால் மட்டும்போது சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவுமே கிடையாதுங்க ஒரு நிம்மதியான அமைப்பு தான் உறவுகள் கிட்ட மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க வீண் விவாதங்கள் வீண் வாக்குவாதம் சண்டை சொத்து பிரச்சனையாக பேசுகிறது அதெல்லாம் தவிர்த்துருங்க கூடிய விரைவில் அதெல்லாம் அதுக்கு ஒரு காலம் வரும் அதற்கு நேரம் வரும்பொழுது சரியாக பேசுனீங்கன்னா முறையாக நிம்மதியாக வாங்கிட்டு வரலாம் அதனால் முடிந்த வரைக்கும் அதை கொஞ்சம் கட்டுப்பாடோட இருங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு ரெண்டாவது இருந்து பார்க்கறாருங்க யாருக்காவது எதாவது சொல்லணும் இல்லை எதாவது செய்யணும்னா அது உங்களால் முழுமையாக செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும் கேதுவால காரியங்கள் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஆனால் பண வரவு இருக்குது பொருளாதார மாற்றம் இருக்குது செல்வ செழிப்பு அங்கீகாரம் எல்லாம் இருக்குது அதன் வழியாக சில பிரச்சனைகளும் வர கொடுக்க ஆரம்பிப்பார் பணம் எவ்வளோ எவ்வளோ பணம் வருதோ அதே அளவுக்கு உங்களுக்கு யார் மூலமாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இடைஞ்சல்கள் வீண் விரயங்கள் இதைப்போல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது விநாயகர் வழிபாடு சிறப்புங்க வேறு ஒன்றுமே வேணாம் கேது பகவான் இப்படி இருக்கும் பொழுது தொடர்ந்து விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்துக்கிட்டே இருக்கணும் வேறு வழியே கிடையாது பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க உண்மையை யார்கிட்டேயே சொல்லாதீங்க முடிந்த வரைக்கும் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி நல்லது கேட்டது எதுவாக இருந்தாலும் சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது ஏதோ ஒரு தொழில் தொடங்க போகிறேன் அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்னு நீங்கள் வெளியே போய் அதை சொன்னீங்கன்னா நிச்சயமாக நடக்காது அதே போல் கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய சண்டைகளை கூட சொல்லாதீங்க கூடிய விரைவில் அவங்க தப்பாக தான் அவங்கள பார்ப்பாங்க அதை இன்னும் மேற்கொண்டு ஆகிடும் அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லது கேட்டதை வெளியே சொல்லாமல் உள்ளுக்குள்ளே வச்சுக்கோங்க இல்லை குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பேசுங்க நாலு சரியாக போக விஷயந்தான் ஆனால் நீங்கள் வெளியே சொன்னீங்கன்னா சரியே ஆகாது அதே போல் நீங்கள் எதாது தொழில் தொடங்கணும் ஏதாவது பண்ணணுன்றத அதை நீங்கள் சொன்னீங்கன்னா அது நடக்கவே நடக்காது ஜாக்கிரதையாக இருக்கணுங்க குடும்பத்தில் மற்றவங்க தலையீடு இருக்கக்கூடாது பண வழியாக சின்ன சின்ன பிரன் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது ஒரு மாதிரி டென்ஷன் பதற்றத்தெல்லாம் ஏற்படுத்தி விட்ருவார் உங்களுக்கு கேது பகவான் சின்னதாக ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டே இருப்பீங்க அது நடக்கலைன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு ஆகிடும் அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க இன்றைக்கி இது சரியாக நடக்கலைன்னா இன்னும் கொஞ்சம் நாளில் நல்லா நடக்கும்னு யோசிச்சுக்கோங்க அதே போல் அரசாங்க ரீதியாக ஏதாவது எதிர்பார்த்துட்டு அது கிடைக்க வாய்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் காலம் எடுக்கும் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் நீங்கள் இருந்துதான் ஆகணும் அதே போல் சில இடங்களில் நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடை செய்துட்டு தான் எந்த காரியமாக இருந்தாலும் தோங்கணும் ஏதாவது தொழில் தொடங்க போகிறேன் இல்லை நல்லது எந்த நல்லது காரியங்களுக்காக இருந்தாலும் நீங்கள் முதல்ல விநாயகரை போய்ட்டு வழிபாடு செய்துட்டு தான் அடுத்த காரியத்தை நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்போ தான் அந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகளை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருவார் இது ஒரு எளிய பரிகாரம் இதுக்காக ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க சும்மா போனோமா சாமி கும்பிட்டோமா மனசை நிம்மதியாக வச்சுக்கிட்டோமா காரியத்தை ஆரம்பித்தோமா வெற்றி ஆக்கணுமான்னு வாங்க எதையுமே பெருசாக எடுத்துகிட்டு போகிறது இல்லை பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறதெல்லாம் செய்ய வேணாம் எளிமையாக இருங்க கூடிய விரைவில் வெற்றி கிடச்சிரும் எல்லார் முன்னாடி நீங்களும் ஜெயிக்குவீங்க அந்த ஒரு நம்பிக்கையோடு ஜெயிக்க போகிறோங்கிற நம்பிக்கையோடு எதுவாக இருந்தாலும் செய்யுங்க நிச்சயமான உறுதியான வெற்றிக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க கிரகங்கள் எல்லாமே நல்ல பலன் தான் கொடுத்துட்ருக்கு ஏதோ ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் சரி பண்ணுறதுக்கு எளிமையாக நீங்கள் வந்து கோவில்களுக்கு போகலாம் எந்த கோவில்களுக்கு போனாலும் போங்க கூடிய விரைவில் உங்களுக்கு எல்லாமே கடவுள் அனுகிரகத்தோடு உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுங்க